வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே பேசிக்கான ஒரு கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். கண்டங்கள் மற்றும் பெருங்கடல்கள். இப்புவியில் காணப்படக்கூடிய கண்டங்கள் மற்றும் பெருங்கடல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் இதை அப்படியே இறங்கு வரிசையில் எழுதியிருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அதிகமான பரப்பளவு கொண்டது, பரப்பளவை பொறுத்து இறங்கு வரிசையில் நான் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? கண்டங்கள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா 7 கண்டங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஆசியா, 2 ஆப்பிரிக்கா, 3 வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா. பரப்பளவை பொறுத்து மிகப்பெரிய கண்டம் எது அப்படின்னா ஆசிய கண்டம் தான். அதே போல் பரப்பளவில் மிகச்சிறிய கண்டம் எது அப்படின்னா அது வந்து மிக குறைந்த பரப்பளவு கொண்டது ஆஸ்திரேலியா. பரப்பளவில் அதிகமான பரப்பளவு கொண்டது ஆசியா, குறைந்த பரப்பளவு கொண்ட கண்டம் எது அப்படின்னா அது வந்து ஆஸ்திரேலியா. அதே போல் தான் பெருங்கடல்களில் மொத்தம் 5 பெருங்கடல்கள் இருக்குது. 1 பசிபிக் பெருங்கடல், 2 அட்லாண்டிக் பெருங்கடல், 3 வந்து இந்திய பெருங்கடல், 4 தென் பெருங்கடல், 5 ஆர்டிக் பெருங்கடல். இதில் பசிபிக் பெருங்கடல் அப்படிங்கிறது அதிக பரப்பளவு கொண்டது, ஆர்டிக் பெருங்கடல் அப்படிங்கிறது.